பாரதத்தை பாராட்டுவதுடன் பின்பற்றி நடப்பதற்கு காரணம் பாரதத்தின் ஆன்மீக செல்வமே ஆகும். ஆன்மீகத்தை செம்மைப்படுத்தும் பணியினை திருக்கோவில்களே செய்து வருகின்றன. திருக்கோவில்கள் நிறைந்து காணப்படும் பெருமைக்குரியது தென்னகமே ஆகும். தெய்வ மனம் கமழும் தென்னகத்தில்தான் திருமழிசை என்றொரு சிறப்புடன் விளங்கும் திருத்தலமும் பொலிவுடன் விளங்குகிறது. தமிழகத்தின் தலைநகராக விளங்கும் தருமமிகு சென்னையம்பதிக்கு அருகில்தான் பூந்தமல்லி என்றொரு திருத்தலம் உண்டு. பூந்தமல்லியை பூந்தமல்லி என்றும் பூவிருந்த வள்ளி என்றும் வழங்குவார்கள். இப்பூந்தமல்லி நகருக்கு அருகில்தான் திருமழிசை எனும் திருத்தலம் இருக்கிறது. திருமழிசை பகுதியில் முன்பொரு காலத்தில் பார்கவர் என்னும் பெயருடைய முனிவர் கடுந்தவம் செய்து வந்தார். இம்முனிவருக்கும் கனகாங்கி எனப்படும் தேவமாதுக்கும் திருமாலின் திருவருளால் தெய்வ குழந்தை ஒன்று அவதரித்தது. இக்குழந்தையை திருமாலின் திருக்கரத்தில் விளங்கும் சுதர்சனம் எனும் சக்கரத்தின் அம்சமாக தோன்றியது. துவாபர யுகம் தை மாதம் மக நட்சத்திரத்தில் அவதரித்த இக்குழந்தைக்கு நம்மை போன்ற உறுப்புகள் காணப்படவில்லை. வெறும் பிண்டமாகவே காட்சியளித்தது. எனவே இக்குழந்தையின் பெற்றோர் தங்களுக்கு பிறந்த பிண்டத்தை அருகிலிருந்த பிரம்பம் புதர் ஒன்றில் எறிந்துவிட்டு போய்விட்டனர். பெற்றோர் சென்றுவிட்ட சிறிது நேரம் கழித்து குழந்தை வாய்விட்டு அழத் தொடங்கியது. குழந்தையின் அழுகை ஒலியை கேட்டு திருமழிசையில் எழுந்தருளியுள்ள ஜெகநாத பெருமானும் பிராட்டியும் குழந்தை இருக்கும் இடத்திற்கு எழுந்தருளினார். குழந்தைக்கு தரிசனம் தந்துவிட்டு இருவரும் மறைந்தருளினார். பெருமானும் பிராட்டியும் மறைந்து விட்டதை கண்ட குழந்தை பெரிதும் அழத் தொடங்கியது. அப்பொழுது திருவாளன் எனும் வேளாளன் ஒருவன் அவ்வழியே வந்து கொண்டிருந்தான். குழந்தையின் அழுகை ஒலியை வேளாளனின் செவிகளில் விழுந்தது. அருகில் சென்று பார்த்தான். குழந்தையின் அழகில் மயங்கினான். குழந்தையை தன் இரு கரங்களால் அள்ளி எடுத்து கொண்டான். தன் வீட்டிற்கு விரைந்து சென்றான். அன்புடன் தன் மனைவியிடம் அக்குழந்தையை கொடுத்து நின்றான். பிள்ளை பேறு இல்லாத தமக்கு இறைவன் தந்த பரிசு இது என்று கூறிய வண்ணம் அவ்வேளானின் மனைவியும் குழந்தையை மகிழ்ச்சியுடன் ஏற்று மகிழ்ந்தார். குழந்தையை சீராட்டி வளர்க்க பாலூட்டினாள். ஆனால் குழந்தையோ பாலுண்ண மறுத்து விட்டது. திருமாலின் திவ்ய தரிசனத்தை அமுதமாக பருகிய அக்குழந்தைக்கு வேறு எந்த உணவும் தேவைப்படவில்லை. பெருமாளின் திருக்காட்சியை அமுதமாக உண்ட அக்குழந்தைக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தது.
அக்குழந்தையின் உடலில் தெய்வீக ஒளி வீசியது. பால் கூட உண்ணாமல் ஒளியுடன் வளர்ந்து வரும் குழந்தையின் தெய்வத்தன்மையை அவ்வூரில் உள்ள அனைவரும் கண்டு வியந்து போற்றினர். அவ்வூரில் வாழ்ந்து வந்த வேளாள கிழவன் ஒருவன் தன் மனைவியை அழைத்து கொண்டு அக்குழந்தையை காண அங்கு வந்து சேர்ந்தான். அன்புடன் தான் கொண்டு வந்த பாலை உண்டு அருள் புரியுமாறு அக்குழந்தையை வேண்டிக் கொண்டான். வேளாள கிழவரின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவன் கொண்டு வந்த பாலை குழந்தை உண்டு மகிழ்ந்தது. நாள்தோறும் தவறாமல் பால் கொண்டு வரும் வேளாளின் அன்பை அத்தெய்வ குழந்தை ஏற்றுக்கொண்டது. ஒரு நாள் குழந்தை தான் பருகி மிகுந்த பாலை அவ்வேளாளனிடம் கொடுத்தது. நீங்களும் உண்ணுங்கள் என்று கூறியது. அவனும் அவன் மனைவியும் குழந்தை தந்த பாலை பக்தியுடன் வாங்கி பருகினர். உடனே அவர்களின் கிழப்பருவம் நீங்கியது. இருவரும் எழில் மிகுந்த இளமை பருவத்துடன் விளங்கினர். இத்தெய்வ குழந்தையின் அருளால் அவர்களுக்கு ஆண்மகவு ஒன்று பிறந்தது. அக்குழந்தைக்கு கணிக்கண்ணன் என்று திருப்பெயர் சூட்டினார்கள். கணிக்கண்ணனை இவரின் திருமுன்பு கிடத்தினர். இவரின் திருவருள் பார்வையால் கணிக்கண்ணனுக்கு கலைகள் பலவும் கற்றுணரும் திறமை வந்தெய்தது. அக்குழந்தையை இவ்வாறு ஏழு வயது வரை அவ்வேளாளனிடமே வளர்ந்து வந்தது. பின்னர் இவர் திருமழிசையில் இருந்து புறப்பட்டு பல இடங்களுக்கு செல்லலானார். தன் யோக வலிமையால் முழுமுதற் கடவுளை அறிய முற்பட்டார். சாக்கியம், சமணம், பௌத்தம் முதலிய சமயங்கள் பலவற்றையும் சார்ந்தார். பின்னர் சைவ சமயத்தை சார்ந்து சிவாக்கியார் என்னும் பெயருடன் விளங்கினார். சைவ சமய கடவுளாகிய சிவபெருமானை சிந்தை செய்து ஓரிடத்தில் தனிமையாக வாழ்ந்து வந்தார். இவருக்கு திருமாலின் அருள் பெரும் குணங்களை எடுத்து கூறி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று பேயாழ்வார் அங்கு வந்து சேர்ந்தார். திருமாலே முழுமுதற் கடவுள் என்பதை பேயாழ்வார் சிவாக்கியாருக்கு தெளிவாக எடுத்து கூறி விளக்கினார். உண்மையை உணர்ந்த சிவாக்கியார் பேயாழ்வாரின் திருவடிகளை தொழுது வணங்கி திருமழிசைக்கு திரும்பி வந்து திருமாலையே தியானித்து வரலானார். திருமாலையே சிந்தை செய்து கொண்டிருக்கும் சிவாக்கியார் முன் சிவபெருமான் தோன்றி காட்சி அளித்தார். ஏதாவது வரம் கேட்குமாறு சிவாக்கியாரை சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். எனினும் சிவாக்கியார் வாய் திறந்து ஏதும் கேட்கவில்லை. சிவபெருமான் பலவாறு எடுத்து கூறியும் வரம் ஒன்றாவது தன்னிடம் கேட்டு பெறுமாறு வற்புறுத்தினார். சிவபெருமானிடம் எதையும் பெற சிவாக்கியார் மறுத்துவிட்டார். திருமாலை தியானிப்பதிலேயே ஈடுபட்டு கொண்டவராக இருந்தார். சிவாக்கியாரின் விஷ்ணு பக்தியை மெச்சிய சிவபெருமான் இவருக்கு பக்தி சாரார் எனும் திருநாமம் சாத்தி மறைந்தருளினார். இதன் பின்னர் பக்தி சாரார் அங்கிருந்து புறப்பட்டு மலைக்குகை ஒன்றில் தங்கி யோக நிலையில் இருந்தார். அப்பொழுது பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய முதலாழ்வார்கள் மூவரும் அங்கு வந்து சேர்ந்தனர். ஒளிமிக்க பக்தி சாராரை கண்டு உள்ளம் உவந்தனர். இம்மூவரும் பக்தி சாராருடன் சேர்ந்து கொண்டனர்.
நால்வரும் திருமாலின் திருக்கல்யாண குணங்களை ஒவ்வொருக்கொருவர் எடுத்து கூறியும் கேட்டும் சிந்தித்தும் துதித்தும் அனுபவித்தும் ஆனந்தமடைந்தனர். சில காலம் சென்ற பின் மலைக்குகையில் இருந்து நீங்கி நால்வரும் திருமயிலை சென்று சேர்ந்தனர். சில காலம் அங்கு தங்கிய பின் முதல் ஆழ்வார்கள் மூவரும் பக்தி சாராரிடம் விடை பெற்று கொண்டு திருத்தலங்கள் பலவற்றையும் தரிசிக்க சென்று விட்டனர். பக்தி சாரார் திருமலையிலிருந்து திருமழிசைக்கே திரும்பி வந்தார். இவரை கண்டு அனைவரும் பக்தியுடன் வணங்கி வரவேற்றனர். பக்தி சாராரை திருமழிசை ஆழ்வார் என்னும் திருநாமத்தால் அன்புடன் அழைக்கத் தொடங்கினார்கள் பக்தர்கள். திருமழிசை ஆழ்வார் வழக்கம் போல திருமண் சாத்திக் கொள்ளும் பொருட்டு திருமண்ணை தேடினார். ஆனால் திருமழிசையிலோ எங்கும் திருமண் கிடைக்கவில்லை. எனவே ஆழ்வார் மனம் கலங்கினார். கச்சி திருவெக்காவில் பொற்றாமரை பொய்கையில் திருமண் கிடைக்கும் என்பதை திருவேங்கட பெருமாள் ஆழ்வாருக்கு கனவு மூலமாக உணர்த்தியருளினார். எனவே ஆழ்வார் காஞ்சிபுரத்தை நோக்கி செல்லலானார். காஞ்சி அடைந்த ஆழ்வார் கச்சி திருவெக்காவின் பொற்றாமரை பொய்கையில் திருமண்ணை கண்டெடுத்து சாத்தி கொண்டனர். திருவெக்காவில் எழுந்தருளியுள்ள பெருமானை பணிந்து ஏந்தினார். ஆண்டுகள் பலவாக அங்கேயே தங்கி வாழ்ந்து வரலானார். திருமழிசை ஆழ்வார் காஞ்சியில் வந்து தங்கியுள்ள செய்தியை கணிக்கண்ணனுக்கு எட்டியது. தன் ஆசானை கண்டு தரிசிக்க கணிக்கண்ணன் அங்கே வந்து சேர்ந்தார். தன் ஆசிரியராகிய திருமழிசை ஆழ்வாருக்கு பணிவிடைகள் பலவும் செய்து வரலானார். கணிக்கண்ணனுக்காக திருமழிசை ஆழ்வார் பெருமானையே ஓர் இரவு காஞ்சியை விட்டு வெளியே தங்கச் சொன்னார். பெருமாளும் ஆழ்வார் சொன்ன வண்ணமே செய்தார். பின்னர் காஞ்சி பல்லவ மன்னன் பணிவுடன் வேண்டிக் கொண்டதற்கேற்ப பெருமாளை மீண்டும் காஞ்சிக்கே எழுந்தருளப் பண்ணினார். இவ்வாறெல்லாம் தன் பக்தி திறமையை திருமழிசை ஆழ்வார் வெளிப்படுத்தி அருளினார். ஆழ்வார்களிலேயே நான்காமவரான திருமழிசை பிரான் திருமாலின் அவதாரங்களுக்குள் ஒரு நாள் அழகு போட்டி வைத்தார். மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ஸ்ரீராம, பலராம, கிருஷ்ண, கல்கி அவதாரங்களை வரவழைத்தார். முதல் சுற்றில் மச்ச, கூர்ம, வராக மூன்று அவதாரங்களும் முறையே மீன், ஆமை, பன்றி ஆகிய மிருக வடிவங்களில் இருந்தமையால் அழகு போட்டியில் அவர்கள் பங்கேற்க இயலாது என்று கூறி நிராகரித்து விட்டார். நரசிம்மருக்கு தலை சிங்கம் போல் இருந்தாலும் உடல் மனித வடிவில் இருந்ததால் அவரை நிராகரிக்கவில்லை.
நரசிம்மர் முதல் கல்கி வரை உள்ள ஏழு அவதாரங்களும் இரண்டாவது சுற்றிற்கு சென்றார்கள். இரண்டாவது சுற்றில் வாமனமூர்த்தி முதலில் வந்தார். மகாபலியிடம் சிறிது காலை காட்டி மூவடி நிலம் கேட்டுவிட்டு பெரிய காலால் உலகையே அளந்தவர் நீங்கள். அதுபோல போட்டியிலும் நீங்கள் உருவத்தை திடீரென மாற்றிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. எனவே உங்களையும் நிராகரிக்கிறேன் என்றார் திருமழிசை பிரான். பரசுராமர் எப்பொழுதும் கையில் மழுவுடனும் கோபம் நிறைந்த முகத்துடன் இருப்பதால் அவரையும் நிராகரித்தார். பலராமன் கண்ணன் இருவரையும் பார்த்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர் இருவர் போட்டியில் பங்கேற்க கூடாது என்று நீங்கள் இருவரில் யாராவது ஒருவர் மட்டும் இருங்கள் என்று கூறினார். தம்பிக்காக பலராமன் போட்டியிலிருந்து விலகினார். கல்கி பகவான் இன்னும் அவதாரமே எடுக்காததால் நீங்கள் அவதரித்த பின் அடுத்த போட்டியில் வந்து பங்கேற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவரையும் நிராகரித்து விட்டார். இறுதியாக நரசிம்மர், ராமர், கண்ணன் மூவரும் இறுதி சுற்றுக்கு சென்றார்கள். மூவரையும் பரிசித்து பார்த்த திருமழிசைபிரான் நரசிம்மர் தான் அழகு என்று தீர்ப்பளித்தார். ராமன் அனைத்து நற்பண்புகளும் நிறைந்த பரிபூரணமான மனிதனாக வாழ்ந்து காட்டினார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. கண்ணனோ கோபிகளை எல்லாம் மயக்கி அழகிய கண்ணன் என்பதிலும் சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் ஆபத்தில் யார் நமக்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள்தான் மிகவும் அழகாக நம் கண்களுக்கு தெரிவார்கள். பிரகலாதன் போன்ற பக்தர்கள் ஆபத்தில் தவிக்கும் பொழுது உடனே ஓடோடி வந்து காக்கக்கூடிய பெருமாள் நரசிம்மர். எனவே அவர்தான் அழகு என்று கூறினார். பெருமாள் திருமேனியில் உள்ள அனைத்து அங்கங்களும் அழகாக இருந்தாலும் அவரது திருவடிகளையே நாம் கொண்டாடுகிறோம். ஏனெனில் நமக்கு துன்பங்கள் நேரும் போது அவன் திருவடிகளை தான் நினைத்து கொள்கிறோம். துயரறு சுடரடியான அந்த திருவடிகள் தான் ஆபத்திலிருந்து நம்மை காக்கின்றன. எனவே அவைதான் மிகவும் அழகு. அவ்வாறே ஆபத்தில் ஓடோடி வந்து காப்பவரான நரசிம்மர் தான் அவதாரங்களுக்குள் அழகானவர். இந்த கருத்தினை திருமழிசைபிரான் தாம் இயற்றிய நான்முகன் திருவந்தாதி என்ற நூலின் இருபத்தி இரண்டாவது பாசுரத்தில் அருளிச் செய்துள்ளார். பின்னர் காஞ்சியில் இருந்து புறப்பட்டு திருக்குடந்தைக்கு எழுந்தருளினார். அங்கே கோவில் கொண்டிருக்கும் அரவமுத பெருமானைக் கண்டு சேவித்தார். பெருமானுடன் நேருக்கு நேர் பேசும் திருவருள் திருமழிசை ஆழ்வாருக்கு கிட்டியது. அங்கே யோக நிலையில் பல ஆண்டுகள் இருந்து ஆழ்வார் பரமபதம் எய்தினார். திருமாலின் திருவருளை வியந்து பாடுவதில் இவர் பேரின்பம் கண்டவர். இவர் பாடிய பிரபந்தங்கள் திருச்சந்த விருத்தம், நான்முகத் திருவந்தாதி என பெயர் பெறும். திருச்சந்த விருத்தம் நூத்தி இருபது பாடல்களையும் நான்முகத் திருவந்தாதி தொண்ணூத்தி ஆறு பாடல்களையும் கொண்டது. பக்தி சுவை சொட்டும் இவர் பாடல்கள் ஒன்றை காண்போம். ஊனின் மேய ஆவி நீ, உறக்கமோடு உணர்ச்சி நீ, ஆணின் மேய ஐந்தும் நீ, அவற்றிற்குள் நின்ற தூய்மை நீ, வானோடு மண்ணும் நீ, வளங்கடற் பயனும் நீ, யானும் நீயே தன்னறி வெம்பி ரானும் நீயே ராமனே. ஊன் என்றால் உடல், ஆவி என்றால் உயிர், ஆ என்றால் பசு. ராமா, உடலில் உறைகின்ற உயிர் நீ, உறக்க நிலையும் உணர்வு நிலையும் நீ, பசு முதலியான ஐந்தறிவு உள்ள விலங்குகளும் அவற்றிற்குள் ஒளிரும் தூய்மையும் நீயே, வானம் நீயே, பூமியும் நீயே, பூமியை சூழ்ந்திருக்கும் கடலும் அதன் வளங்களும் நீயே, அடியவனாகிய நானும் நீயே, என் இறைவனே நீயே என்பது இப்பாடலின் பொருளாகும். திருமழிசையாழ்வார் திருவடிகளே சரணம்.